என் அன்பு குழந்தையே, உன் நிகழ்காலத்தில் உன்னை அதிகமாக சோர்வடைய செய்வது பயம். நாளை என்ன ஆகும் என்ற கேள்வி உன் மனதை தின்று கொண்டிருக்கிறது. ஆனால் நீ நினைத்துப்பார், நேற்று நீ பயந்த விஷயங்களில் எத்தனை இன்று நடந்திருக்கிறது? பயம் என்பது உண்மையல்ல, அது உன் மனம் உருவாக்கும் கற்பனை. நீ கட்டுப்படுத்த முடியாததை நினைத்து உன் சக்தியை வீணாக்குகிறாய். நிகழ்காலம் என்பது கடவுள் கொடுத்த பரிசு. அதை பயத்தால் மாசுபடுத்தாதே. நான் விநாயகன், தடைகளை அகற்றுகிறவன். ஆனால் முதலில் அகற்ற வேண்டிய தடையே உன் மனதில் இருக்கின்ற அந்த பயம். நீ அமைதியாக மூச்சை இழுத்து விடும்பொழுது உன் உள்ளம் தெளிவடையும். அந்த தெளிவில் தீர்வு தெரியும். நீ கேட்கிறாய், நான் என்ன தவறு செய்தேன், ஏன் இவ்வளவு கஷ்டம்? இந்த கஷ்டம் எல்லாம் உன்னை திருத்துகின்ற பயிற்சி, உன்னை உயர்த்துகின்ற பள்ளி. ஒரு சிற்பி கல்லை அடித்து வடிவம் கொடுப்பான். அது கல்லுக்கு வலி, ஆனால் முடிவில் அது அழகான சிலை. அப்படிதான் உன் வாழ்க்கையில் நடக்கும் சோதனைகள் உன் உள்ளத்தை வடிவமைக்கிறது. சில கஷ்டங்கள் பழைய தவறுகளை நினைவூட்டும். சில கஷ்டங்கள் உன் பொறுமையை வளர்க்கும். சில கஷ்டங்கள் உன்னை தவறான மனிதர்களிடமிருந்து விலக்கிவிடும். நீ அனுபவிக்கும் துன்பம் வீணாகாது. அது உன் எதிர்கால மகிழ்ச்சிக்கான அடித்தளம். கஷ்டங்களிலிருந்து தப்பிக்கக்கூடிய எளிய வழிகளை உனக்கு சொல்கிறேன், கேட்டுக்கொள். முதலில் உன் எண்ணங்களை மாற்று. என் வாழ்க்கை ஏன் இப்படியே என்று கேட்காதே. இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று கேள். உன்னுடைய நாட்களை ஒழுங்குபடுத்து. காலை எழுந்தவுடன் நன்றி சொல். சிறிய விஷயங்களுக்கு நன்றி கூறும் உள்ளத்தை நீ வளர்த்துக்கொள். உன் வார்த்தைகளை கவனி. நீ பேசும் வார்த்தை தான் விதை. எல்லாம் கெட்டு போயிற்று என்று சொல்லாதே, நல்லது வரப்போகிறது என்று சொல். ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல செயலை செய். யாருக்காவது உதவி செய். உன் மனம் தானாகவே லேசாகும். நீ அதிகமாக அழுத பின் ஒரு அமைதி வரும். அது முடிவின் ஆரம்பம். நீ சோர்வடைந்து விட்டாய் என்று நினைக்கும் தருணத்தில் ஒரு சிறிய வாய்ப்பு திறக்கும். அது உன் புதிய பாதை. திடீரென நீ எதிர்பார்க்காத மனிதர் வந்து உனக்கு உதவுவார். அது என் அருள் வேலை செய்யும் தருணம். நீ முன்னால் பார்த்தால் இருள் தெரிந்தாலும் ஒரு சிறிய ஒளி அங்கு தோன்றும். அதை நம்பி நடந்தால் அந்த இருள் தானாக நீங்கும்.
நம்பிக்கை இல்லாமல் எந்த பிரார்த்தனையும் பலன் தராது. உன் மனம் சந்தேகத்தில் இருந்தால் தீர்வு தாமதமாக நீ பெறுவாய். அதே மனதில் நம்பிக்கையை வளர்த்தால் தீர்வு தானாக உன்னிடம் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் நீ நேர்மையாக இரு. சிறிய சிறிய பொய்கள் கூட பெரிய சிக்கல்களை உருவாக்குவதால் என் நேரமும் நேர்மையை நீ கடைபிடிப்பது என்பது முக்கியமான ஒன்று. எந்த மரமும் உடனே பழம் தருவது இல்லை. உன் முயற்சிக்கும் காலம் தேவைப்பட்டது. அதனால்தான் பொறுமையாக சில விஷயங்களில் காக்க வேண்டி இருந்தது. கஷ்டம் வந்தால் அதிலிருந்து கற்றுக்கொள். அதே தவறை மீண்டும் எப்பொழுதும் செய்யாமல் இரு. அன்பு இல்லாத இடத்தில் அமைதி இருப்பதில்லை. உன் மனதில் நீ அன்பை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பிரச்சனையும் உனக்கு முன்னாலேயே எனக்கு தெரிய வந்து விடுகிறது. அதனால் பயத்தை விட்டுவிட்டு உன் நிகழ்காலத்தில் உன் எதிர்காலத்தில் உன்னை கைப்பிடித்து வழிநடத்த இந்த கணபதி நான் இருக்கின்றேன் என்பதை மனதில் வைத்து செயல்படு. கஷ்டம் என்ற மழை நீண்ட நாட்கள் பெய்யாது, ஒரு நாள் நின்றுதானே ஆகும். நான் உன் வழியில் இருக்கும் தடைகளை அகற்றிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ முன்னே நடக்க வேண்டும். உன் கஷ்டங்கள் இப்பொழுது முடிவுக்கு வரப்போகிறது. உன் மனம் மிகவும் இலகுவாக போகிறது. உன் வீடு சந்தோஷத்தால் நிரம்ப போகிறது. இக்கணம் ஓம் விநாயகாய நமக என்று சொல். உன் மனதில் இருக்கும் பயம் நீங்கிடும். முன்னேற்ற பாதை உன் கண்களுக்கு தெரியும். உன் வாழ்க்கை புதிதாக மலரும். நிம்மதியை வெளியில் தேடாதே. உன்னை சுற்றி நடக்கும் அத்தனை விஷயத்திலும் நீ நிம்மதியை தேடு. அதிகமான கஷ்டத்தையோ பிரச்சனத்தையோ கொடுக்கக்கூடிய விஷயத்தை கூட நீ வேறு கோணத்தில் பார்த்தால் அது உனக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்திவிடும். அவசர அவசரமாக, ஆர்ப்பாட்டமாக, அதிகாரத்தோடு பொறுமை இல்லாமல் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் தோல்வியை தழுவுகிறது. இதை நினைவில் வைத்துக்கொண்டு அறக்க பறக்க எதையும் செய்யாமல் ஆற அமர சிந்தித்து நிதானமாக அன்போடு அமைதியோடு ஒரு விஷயத்தை நீ நாடும் பொழுது அதில் உனக்கு தெரி தெளிவு பிறக்கும். அந்த தெளிவு, அந்த ஞானம் அந்த பிரச்சனையை சுலபமாக தானாக தீர்த்துவிடும். அது மட்டுமல்லாமல் அது வெற்றிக்கும் வழிவகுக்க கூடியதாக மாறும். இப்படி ஒரு விஷயத்தில் பல நன்மைகளையும் உருவாக்க முடியும். அது துன்பம் என்று சோர்வடைந்து கொள்ளவும் முடியும். நம் பார்க்கும் பார்வையில்தான், நம் எண்ணங்களில்தான் அந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைப்பதும் அந்த பிரச்சனையை பெரிதாக பார்ப்பதும் இருக்கிறது.
எதையும் முடியாது என்று விட்டுவிடாமல் என்னால் முடியும் என்று நீ செய்யும் பட்சத்தில் பல வெற்றிகளை இனிமேல் நீ குவித்துக் கொள்வாய். எங்கேயோ நீ இருந்தது போல உனக்குள் ஒரு உணர்வு. ஆனால் நீ எங்கும் இல்லை, இறைவனின் இதயத்தில் தான் வாசம் செய்தாய். அப்படிப்பட்ட உன்னை எந்நேரமும் என்னுடைய நிழல் துணை நின்று காக்கும். வெப்பத்தின் சூடு கூட உன்னால் தாங்க முடியாது என்று எனக்கு தெரிந்து நீ செல்லும் இடத்திலெல்லாம் தென்றலை நான் வீச செய்து கொண்டிருக்கிறேன். எல்லோருக்கும் சுட்டாலும் அந்த இடத்தில் உனக்கு சில்லென்று ஒரு காற்று வீசியதை நீ உணர்ந்திருப்பாய். அந்த தருணம் நான் உன் அருகில்தான் இருந்தேன். உன் கஷ்டங்களை நான் முடிவுக்கு கொண்டு வருவேன். எல்லா கஷ்டமும் அழிக்க வருவது அல்ல. எல்லா துன்பமும் உன்னை தோல்வி அடைய செய்ய வருவது அல்ல. மாறாக எல்லாமே உனக்கு இன்பத்தை தான் கொடுக்க வருகிறது. துன்பத்தை கொடுத்த கஷ்டங்கள் இன்றோடு முடிந்தது. இன்பத்தின் வழி நீ என் கரம் பிடித்து வந்து விட்டாய். இனிமேல் உன்னை பற்றி யாரும் குறை சொல்ல மாட்டார்கள். குறை கூற எதுவும் இல்லாத அளவிற்கு நிறைகளை நிரம்ப பெற்று உன் வாழ்க்கையில் முன்னேறிக் கொண்டே இருப்பாய். உள்ளத்தில் இருந்த கஷ்டமும் இல்லத்தில் இருந்த கஷ்டமும் சமூகத்தில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த தொல்லைகளும் இன்றோடு ஒழிந்துவிடும். தடைகளை அகற்றி இந்த சங்கடகரன் உன் சங்கடத்தை தீர்த்து விட்டேன். இனிமேல் எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்கும். நீ பயந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக மாறும். எத்தனை துன்பத்தை அனுபவித்தாயோ அதை விட பல பல மடங்கு இன்பத்தை இப்பொழுது அனுபவிப்பாய். உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை நான் முன்னேற்றி தருவேன். நல்லது நடக்கும்.